Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அது என்ன தாள்கள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய 8ஆம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை மிகவும் முக்கியமான ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான திங்கக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோமவாதி அமாவாசையானது வருது. இந்த அமாவாசை நாளை நாள் வரும்போது இன்னொரு ஒரு ஸ்பெஷலும் வருது. நாளை நாள் இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது நடக்க போகுது. இந்த கிரகணம் நடக்கிறதுனால குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு பண ஆதாயமானது கிடைக்க போகுது. மெயினாக தொழில் உத்தியோகத்தில் பயங்கரமான முன்னேற்றங்கள் உண்டாக போகுது. எந்த ராசினருக்கு பண ஆதாயம் கிடைக்கும், தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும் அப்படிங்கிறது தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக அனைவருக்கும் இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு பண ஆதாயம், தொழில் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ உங்கள் ராசி இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. அதனால் கண்டிப்பாக வீடியோ வந்து பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு கிரகணம் நடக்கிறத பற்றி டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது நாளை நாள் இரவு வேளையில் நடக்க போகுது. இரவு கரெக்டாக 9 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி அதிகாலையில் 3 மணி வரையும் நடக்க போகுது. கிட்டத்தட்ட நாளை நாள் நடைபெறக்கூடிய இந்த கிரகணமானது முழு சூரிய கிரகணமாக நடைபெற போகுது. இது ரொம்பவே முக்கியமான கிரகணமாகவும் பார்க்கப்படுது. 2024 ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் 5 ராசிக்காரங்களுக்கு பெருமளவு அதிர்ஷ்டத்தை பெற்று தருங்க. பொதுவாக இந்து மதத்தில் சூரிய கிரகண நிகழ்வு மிகவும் முக்கியமான நிகழ்வாக கருதப்படுகிறது. அறிவியல் பார்வையில் சூரிய கிரகணங்கள் புவியியல் நிகழ்வாகவும் கருதப்படுது. அட் the same time ஜோதிடத்தில் அவ மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. சூரிய கிரகணங்களுடைய தாக்கம் அனைத்து நாடுகளில் உலகில் உள்ள ஒவ்வொரு ராசியில் இருக்கக்கூடிய மக்கள் மீது வேறுபட்டு காணப்படும். ஸோ இந்த ஆண்டு முதல் சூரிய கிரகணமானது ஏப்ரல் 8ஆம் தேதி நிகழப்போது. நாளை நாள் இந்த சூரிய கிரகண தாக்கத்தினால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் சுப மற்றும் அசுப பலன்கள் காணப்படும். அதில் சுப பலன்கள் காணப்படக்கூடிய விஷயங்களை தான் ஜோதிடர்கள் கணிச்சதை இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ உங்கள் ராசிக்கு நல்லதாக கெட்டது ஏதாவது இருந்தாலும் அதை இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. மெயினாக அதிர்ஷ்டத்தை தான் ஷேர் பண்ண போகிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு எந்த ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குன்னா, மேஷமில் பிறந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. ஸோ மேஷ ராசினர் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த முதல் சூரிய கிரகணத்தினால உங்களுக்கு தொழில் வாழ்க்கையில் அனைத்திலும் நன்மையை வந்து அடைய போகிறீங்க. தொழிலாகட்டும் உத்தியோகமாகட்டும் ரெண்டிலுமே உங்களுக்கு முன்னேற்றத்தை காண போகிறீங்க. அதன் காரணமாக நிதி நிலையானது அதிகமாக உங்களுக்கு மேம்படும். திருமண வாழ்க்கை கூட உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்க போகுது. திருமணம் செய்து கொள்ளாமல் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க இப்போ திருமணத்துக்கு ஓகே சொல்லுங்கள். திருமணம் உங்களுக்கு இனிதாக நடைபெறும். உங்களுக்கு பிடிச்ச வரன் அமையும். திருமண வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வேலை வியாபாரத்தில் நீங்கள் எது வேணாலும் இப்போ புதுமையாக செய்யலாம். எது நீங்கள் செய்தாலும் அது உங்களுக்கு மேம்படும். சமூகத்தில் கூட இப்போ உங்களுக்குன்னு மரியாதையானது அதிகரிக்கும். அரசியலில் இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்களுக்கு இது அதிர்ஷ்டம். அரசியலில் இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்க இப்போ எலெக்ஷன் டைம் வேறு, அதனால் சமூகத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய நல்லதை வந்து செய்யுங்க. அது உங்களுக்கு ஓட்டாக வந்து விழும். ஸோ மரியாதையும் அதிகரிக்கும். அட் the same time உங்களுக்கு நல்ல பலனும் வந்து கிடைக்கும். ஸோ மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி அதிர்ஷ்ட பலன் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக ரெண்டாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனம்ல பிறந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்கு. மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தினால என்ன அதிர்ஷ்டங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை வந்து இப்போ தெரிஞ்சுக்குங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகண காலமானது மிகவும் சிறப்பாக அமைந்திருக்கு, வலுவாக அமைந்திருக்கு. மெயினாக திருமண வாழ்க்கை தாங்க உங்களுக்கு வலுவாக அமைந்திருக்கு. திருமண வாழ்க்கையில் பிரியணும்னு நினச்ச தம்பதியர் இப்போ ஒன்று சேர்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. திருமண வாழ்க்கையில் ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் கல்வி, வேலை மற்றும் வியாபாரத்தில் கூட நல்ல பலன்கள் உங்களுக்கு மேம்படும். ஸோ கல்வி, வேலை, வியாபாரத்தில் புதுமையான முடிவுகள் எதை வேணாலும் நீங்கள் எடுக்கலாம். நீண்ட நாட்களாக வரவேண்டிய பணத்தை இப்போ நீங்கள் முயற்சி பெற்றீங்கன்னா திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். வரவேண்டிய பணம் உங்களுக்கு தானாக வந்து சேரும். கடன்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வரக்கூடிய பணத்தை கொண்டு அடைச்சிருங்க. ஸோ உங்களுக்கு வரவேண்டிய பணத்தை வந்து நீங்கள் அடைக்க வேண்டிய இடத்துல அடைக்கிற அளவுக்கு பணவரவு உங்களுக்கு நிறைய கிடைக்கும். ஸோ பொருளாதார ரீதியாக பார்க்கும்போது இந்த கிரகணம் உங்களுக்கு அதிக லாபத்தை வந்து கொடுக்க போகுது. ஸோ மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும். மிதுன ராசியை தொடர்ந்து அடுத்ததாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியில் பிறந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம்ங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கான அதிர்ஷ்ட பலனை வந்து இப்போ நோட் பண்ணிக்கோங்க.
கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சூரிய கிரகணமானது மிகவும் வலுவாகவும் சிறப்பாகவும் உங்களுக்கு அமைந்திருக்கு. இதில் என்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயம்னா, உங்களுக்கு மரியாதையானது இந்த டைம் அதிகரிக்க போகுது. இந்த டைம் சமய பணிகளில் ஆர்வமானது அதிகரிக்கும். அந்த இன்ட்ரெஸ்டோடு எல்லா பணிகளையும் நீங்கள் செய்தீங்கன்னா எல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வெளியூர் பயணம் செல்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வெளியூர் பயணங்கள்லாம் செய்யும்போது உங்களுக்கு அந்த பயணம் வந்து சக்ஸஸ் ஆகும். இப்போ நீங்கள் ஒரு வேலைக்காக வெளியூர் பயணம் செல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேலை உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். வெளியூர் மகிழ்ச்சிக்காக போனீங்கன்னா அது உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி வெளியூர் பயணங்கள் செல்வதற்கு இந்த கிரகணமானது உகந்ததாக இருக்குது. ஸோ கன்னிராசிக்காரங்க பயணங்கள் தாராளமாக செய்யலாம். அதே போல் மரியாதை அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால நீங்கள் இப்போ உங்கள் வீட்டில் கூட நிறைய விஷயங்கள் வந்து பேசலாம். ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய அந்த பேச்சுக்கு இப்போ செவி சாய்ப்பாங்க. அதனால் கண்டிப்பாக வந்து பேசலாம். ஸோ கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் இந்த கிரகணத்தினால கிடைக்க போகுது. அடுத்ததாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்மம்ல பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சிம்ம ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த நடக்கக்கூடிய சூரிய கிரகணமானது சிம்ம ராசிக்காரங்களுக்கு மிகவும் சாதகமாக எல்லா விஷயங்கள்லையும் அமைய போகுது. மெயினாக வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் இப்போ முதலீடு செய்கிறது தாராளமாக செய்யலாம். இப்போ நீங்கள் முதலீடு செய்கிறதுல நல்ல லாபங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வியாபாரத்தில் முதலீடுகள் எது வேணாலும் நீங்கள் செய்யலாம். முதலீடு பற்றி யோசிக்காமல் முதலீடு செய்யக்கூடிய நேரம் இது. இந்த நேரம் மிக சிறப்பாக வியாபாரிகளுக்கு அமைஞ்சிருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. குடும்ப ரீதியாக கூட நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கும். வேலையில் கூட உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். எல்லா வேலைகள்லேயும் வெற்றியானது கிடைக்கும். ஸோ வேலைகளில் நீங்கள் எது வேணாலும் இப்போ யுக்திகள் வந்து கையாளலாம். ஸோ மொத்தத்தில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணமானது இந்த மாதிரியான மாற்றத்தை கொடுக்க போகுது. ஸோ சூரிய கிரகணம் உங்கள் ராசிக்கு வலுவாக இருக்கிறதுனால இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும் என்று பலனாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசுல பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான அதிர்ஷ்ட பலன் என்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த சூரிய கிரகணமானது குடும்ப வாழ்க்கையில தாங்க மாற்றத்தை கொண்டு வரப்போகுது. நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உச்சத்துக்கு போக போறீங்க. குடும்ப வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாகவும் சிறப்பாகவும் இருக்க போகுது.
நிதிநிலை வந்து நிறைய பலப்படும். நிதிநிலை பலப்படுங்கிறதுனால நிதிநிலையை வந்து சேமிக்க பாருங்க. மரியாதை அதிகரிக்கும். புதிய வேலைகள் நீங்கள் இப்போ தொடங்குனீங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். முதலீடு கூட நீங்கள் இப்போ செய்யும்போது நல்ல லாபத்தை பெறுவீங்க. அதனால் தாராளமாக புதிய முதலீடு செய்யலாம். இந்த கிரகணத்தில் நீங்கள் முதலீடு செய்கிறதெல்லாம் செய்யலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த சூரிய கிரகணமானது இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலனை உங்கள் ராசிக்கு கொடுக்கும் என்று ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. நடக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தினால இந்த 5 ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில தாங்க அதிர்ஷ்டமானது கொஞ்சம் இருக்குது. அதனால தான் இந்த 5 ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய அதிர்ஷ்டத்தை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களோட ராசி இருந்ததுன்னா அவங்களோட ராசிக்கு என்ன அதிர்ஷ்ட பலன் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.